என்ன பேசிக் கொண்டிருக்கின்றாய்? இந்த வனந்தனியிலே வந்து பெண்கள் தனியாக இருக்கிறார்கள் என்று நீ என்னென்னமோ பேசிக் கொண்டிருக்கின்றாய். மரியாதையாக இந்த வனத்தை விட்டு சென்றிடுவாயாக.
பெண்கள் ரத்தினமே, என்னோட மான் இந்த வழியா வந்திருக்கு, அது தார தெரியுது.
ஓஹோ,
என்னோட மானை கொடுத்தா நான் போயிருவேன்.
ஆனா இந்த வழியாக காலை முதல் மாலை வரை எத்தனையோ மான்கள் வருகிறது. கலைமான், கஸ்தூரிமான், புள்ளிமான், கவரிமான், இப்படி மான்கள் இனங்கள் எல்லாம் இந்த வனங்களிலே சுத்திக் கொண்டு திரிகிறது. இதுதான் என் மான், இதுதான் என் மான் கால், என் மான் கால் என்று நீ மதிக்கத்துக்கு உணர்கின்றாய்.
எல்லா மானுக்கும் நாலு கால், என்னோட மானுக்கு இருகால்.
ஆஹா,
இருகால் உள்ள மான் என்னோட மான்.
அப்படியா?
ம்.
நீ சரியான புத்திசாலிதான். மான் மான் என்று எங்களிடம் மதிமயங்கி வீணாக அழிந்து போவாய்.
வந்தாலே போதும் அல்லவா என் கண்மணி வள்ளி, வந்தாலே போதும் அல்லவா,
வந்தாலே போதும் அல்லவா என் கண்மணி வள்ளி, வந்தாலே போதும் அல்லவா,
அடி மேனகையூர்வசி ரம்பை ஜோடி கண்ணில் அடி முடி தன்னை ஜோடி நாயகி மனோன்மணிய கண்ணேசே இளைய நீ வருவாய் தாமதமில்லாமலே உன் குங்கும கொங்கை இரண்டு கரங்கொட மங்கள செங்கை புரண்டு கரங்கொட இங்கிதலீலை விளைந்தொருகும்படி
அல்லவா என் கண்மணி வள்ளி, வந்தாலே போதும் அல்லவா,
அடிமானோ மரகத குயிலோ உங்குரல் குயிலோ கடிவேசம் கையில் வரும் வனமாது வள்ளி மாது வந்தாலே போதும்
என் கண்மணி வள்ளி, வந்தாலே போதும் அல்லவா,
ராணி பட்டாபிஷேகம் நாடை அடி வந்தாலே போதும்
போதும் அல்லவா
என் கண்மணி வள்ளி, வந்தாலே போதும் அல்லவா. வீடவரே, வாதேவன வேடனே,
ஆ
ஆ
வாதேவன வேடனே, தீரே விளந்திருந்த மாதர்வாழும் மனமதில் வந்த
ஆ ஆ
ஆ
வேடுவரே, மாதர்வாழும் மனமதில் வந்து வாது புரிவது சரியில்லை.
ஆ
மட்டித்திரவே ஓங்கிட துஷ்டத்தனமாய் எத்தனை சித்திகள் பாடுகிறாய் வித்தனே.
ஆ
ஆ
மாறவியோத வேடா, இந்த கடலை விட்டு அகண்டு போடா அலமூடா.
என்னோட மான கொடுத்தா போயிடுறேன்.
ஆஹா, உன்னோட மான் மான் என்று மதிமயங்கி சரி வருகிறேன்.
சொல்லுங்கள்.
பார்த்தாயா இந்த வேடுவனை?
ஆம், வேடவர்
இந்த பெண்கள் தனியாக இருக்கிறார் என்று நினைத்துக் கொண்டு என் மான் இங்குதான் வந்து இங்குதான் வந்து என்று வீண் வாதம் பேசுகின்றாய்.
ஆம், வேடவர் போல தெரியவில்லை.
மரியாதையாக சொல்கிறாய் என்று கேள்.
நீங்கள் எங்கள் புனத்தை விட்டு கடற முடியுமா முடியாதா ஐயா?
போனாலும் போனாலும் தனியா போக மாட்டேன். அப்படித்தான்.
அப்படியா? சரி, அப்படியே சொல்லுவோம்.
ஏப்பா.